உங்களை அன்போடு குறை குறைந்தவர்கள் சுக்கர ஆதிக்கம் அதிகம் உள்ளவர்கள் பலம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் பலம் இல்லை அப்படின்னா அவங்களுடைய முகம் ஒளி இழந்து காணப்படும் அழகாக இருப்பாங்க ஆனா

எப்பொழுதும் வெள்ளி கிண்ணம் சிறிய அளவில் கூட வெள்ளிக்கிண்ணம் அளவழகாக கிடைக்கின்றது அந்த கிண்ணத்தில் எப்பொழுதும் மிகவும் பிடித்த ஒரு விஷயம் அது பூஜை அறையில் வெள்ளை மொச்சை வெள்ளி கிண்ணத்தில் அடிக்கடி நீங்க மாற்றி வைத்துக் கொள்ளலாம் இது உங்க பூஜை அறையில் வைக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்புறம் வெள்ளிக்கிழமை ஆனால் கண்டிப்பாக வெள்ளை ஆடை உருட்டி பழகுங்க வெள்ளிக்கிழமை ஆனாலே வெள்ளை டிரெஸ் தான் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்துருங்க உங்களுக்கு சுக்கர வளம் அடிக்க ஆரம்பித்து விடும் அப்புறம் எப்படியாவது யாருக்காவது உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது ஒரு கிலோ மொச்சையும் ஒரு சிறிய அளவில் வெள்ளியும் தானமாக கொடுங்க உங்களுக்கு ரொம்பவே சுக்கரபலம் அடிக்கும் அதை நீங்க உங்களுடைய ஒரு நல்ல நாள்ல வருடத்துக்கு ஒரு செய்ய நசுரி இருக்கிறவங்க ஆஹ் மூன்று மாதத்திற்கு ஒரு ஒரு முறை அதாவது தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்யலாம் வெள்ளியும் ஒரு கிலோ வெள்ளை மொச்சையும் தானமாக கொடுக்கலாம் அது உங்களுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இதனையும் நீங்க செய்து கொள்ளலாம் அப்புறம் நவ கிரகங்களே சுக்கரன் இருப்பார் அங்கே போய் ஆறு தீபங்கள் நீங்கள் ஏற்ற வேண்டும் ஆறு தீபம் ஏற்றும் பொழுது அவருக்கு மின் தாமரை சூட வேண்டும் அவர் பாதங்களில் மின் தாமரை சுக்கரனுக்கு மிகவும் பிடிப்ப மலராகும் அதனால அதனை செய்யலாம் இன்னும் அதை செய்யும் பொழுது அவர் மிகவும் மகிழ்ந்து உங்களுக்கு நிறைய அருள் புரிவார் அதுக்கப்புறமா உள்ளத்தில் எப்பொழுதும் நெய் கமலும் தீபம் ஒன்று வெண்ணு விளக்கில் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் வெண்ணு விளக்கு அப்படின்னாலே அதுல நெய் தான் ஊற்றி ஏற்ற வேண்டும் மற்ற எண்ணெய்கள் ஊற்றுவது அவ்வளவு நன்றாக இருக்காது வெள்ளை என்றாலே அது சுக்கரனுக்கு மிகவும் பிடித்த யோகமாகும் அதனால அந்த வெள்ளிய விஷயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் இதை நம்ம மேற்படி சொன்ன விஷயங்களை ஓரளவு உங்களுக்கு முடிந்தவரை நீங்கள் செய்தால் உங்களுக்கு சுக்கர பலம் அதிகம் வர வாய்ப்பு இருக்கும் அதுக்கப்புறமா அந்த வெள்ளம் உச்சையை நன்றாக ஊற வைத்து நீங்கள் கோமாதாவுக்கு கொடுக்கலாம் விடலாம் ஊர் அதனால உங்களுக்கு நல்ல சுக்கதிசை வர ஆரம்பிக்கும் அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் வெண் தாமரை அடிக்கடி வாங்கி நீங்க பூஜை அறையில் வைக்கலாம் வெள்ளை கலர்ல தாமரை பூ கிடைக்கும் அதை நீங்க உங்கள் நிலத்தில் வாங்கி வைத்துக் கொள்ளலாம் அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சுக்கர திசையை உங்களுக்கு வாதி கொடுக்கும் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கலாம் ஒருவேளை அன்று அன்று வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான் இவனை செய்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு சுக்கரனோட ஆதிக்கமும் சுக்கர இல்லத்திற்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களையும் அள்ளி கொடுக்கும் என்பது ஒரு உண்மையிலே நிறைய பேர் செய்து அனுபவித்து சொன்ன ஒரு முறையாகவும் இதனை நீங்களும் செய்து பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் சந்திக்கிறேன்